ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 49வது புராணம் கணம்புல்ல நாயனார் புராணம். இவர் வெள்ளாற்றின் தென்கரையில் உள்ள இருக்கு வேலூர் என்னும் ஊரில் பெரிய செல்வந்தர் குடியில் பிறந்தவர் ஆகும். இந்த குடி மக்களுக்கெல்லாம் இவர் தலைவராக இருந்தார். மிகுந்த செல்வ வளமிக்கவராக வாழ்ந்து வந்தார். உலகில் மெய்ப்பொருள் என்பது ஈசனின் திருவடியே ஆகும் என்னும் கொள்கை உடையவராக வாழ்ந்து வந்தார். மிகுந்த பெருஞ்செல்வத்தை பெற்ற பயன் சிவன் கோவில்களில் இடையறாது திருவிளக்குகளை ஏற்றுவதே ஆகும் என்று நினைத்து அந்த திருத்தொண்டை செய்து வந்தார் கணம்புல்லர். இதனால் இவருக்கு வறுமை வந்தது. எனவே அவர் தில்லை நகருக்கு சென்றார். அங்கு சென்று திருச்சிற்றம்பலத்தில் கூத்தாடும் சிவனின் திருவடிகளை வணங்கி அங்கேயே தங்கியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் திருப்புலிச்சர கோவிலில் விளக்கு எரிப்பதற்காக தன்னுடைய வீட்டிலிருந்த பொருட்களை விற்று அதனால் கிடைத்த பொருளை கொண்டு திருவிளக்குகளை ஏற்றினார். அந்த திருப்பணியை விடாது செய்து வந்தார். அவருடைய பொருள்களும் தீர்ந்தது. பிறரிடம் பொருளை யாசித்து பெற அஞ்சிய கணம்புல்லர் தன்னுடைய உடலை வருத்தி கணம்புல் என்னும் ஒரு புல் வகையை அறுத்து வந்து அதை விற்று அதனால் கிடைத்த பொருளில் நெய்யை வாங்கி கோவிலில் விளக்கை ஏற்றி வந்தார். தன்னுடைய உடல் உழைப்பினால் கிடைத்த புல்லை விற்று திருத்தொண்டு செய்து வந்தார். ஒரு நாள் அவர் அறுத்து கொண்டு வந்த புல்லும் விற்கவில்லை. எனவே அவர் தான் அறுத்து கொண்டு வந்த புல்லையே கொளுத்தி இறைவனுக்கு விளக்கு போல் காண்பித்தார். புல் விரைவில் தீர்ந்து போனது. அதை கண்ட கணம் புல்லர் தன்னுடைய தலைமுடியை கொளுத்தினார். எலும்பு கூட உருகும் அளவுக்கு இந்த திருத்தொண்டினை புரியும் அவருடைய தோற்றம் பிறவியின் இரு வினைகளையும் எரிக்கத் தொடங்கியது போல் இருந்தது. தன்னுடைய தலையையே விளக்காக்கி எரிந்த கணம்புல்லரின் இறை பக்தியை கண்டு மகிழ்ந்த இறைவன் அவரை தன்னுடைய திருவடி நிழலில் சேர்த்து கொண்டார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக இறைவன் மீது இவர் கொண்டிருந்த அன்பையும் பக்தியையும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.